ஒவ்வொரு பங்கேற்பாளரும் சக்கரத்தை திருப்புகிறார்கள். அங்கே இருந்து என்ன விழுந்தாலும் அதனுடன் அவர்கள் கேக்கை அலங்கரிப்பார்கள். வாவ், பிரிட்னிக்கு அதிர்ஷ்டம் வந்தது போல அவள் ஐஸ்கிரீமுடன் கேக்கை அலங்கரிக்கிறாள். ஹம், இப்போது அன்னைக்கு என்ன கிடைக்கும்? என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். மற்றும் காரமான மிளகாய். உண்மையிலேயே இதை வைத்து அவர்கள் கேக்கை எப்படி அலங்கரிக்க முடியும்? சரி, நாம என்ன செய்யலாம்? நீதான் செய்ய வேண்டும். ஆன், ஒப்புக்கொள்ள வேண்டும். இந்த மிளகாய் அவ்வளவு மோசமா தெரியல. முக்கியமானது சுவையை பற்றி யோசிக்காதே. தொடர்ந்து பிரிட்னி தனது கேக்கை அலங்கரிக்க தொடங்குகிறாள். ம்ம், ஐஸ்கிரீம். உங்களுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்குமா? உங்களுக்கு மிகவும் பிடித்த ஐஸ்கிரீம் சுவை என்ன என்பதை கருத்துக்களில் எழுதுங்கள். பிரிட்னி கேக்கின் நடுவில் ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் பந்துகளை அலங்கரிக்க தொடங்குகிறாள். எவ்வளவு சுவையாக இருக்கிறது! சுவையாக. ஹம், இங்கே என்ன இருக்கிறது? வாழைப்பழ ஐஸ்கிரீம். ஓ ஆம், என்ன அற்புதமான மணம். அப்படியா? இப்போது நாம் இன்னொரு பக்கெட் ஐஸ்கிரீம் எடுக்கிறோம். இது மேலே அழகாக இருக்கும். ஆம், மேலும் ஐஸ்கிரீம். அண்ட் தனது கேக்கை மிளகாய் மிளகாய் கொண்டு அலங்கரிக்க தொடர்கிறாள். ஏய், இது என்ன?
ஓ பிரிட்னி, நீ இவ்வளவு பெரிய ஐஸ்கிரீம் கோபுரத்தால் வானில் பறவைகளையும் கையளிக்க முடியும். அருமை. அன், உன் கேக்கில் இருந்து கவனம் சிதறாதே. இதற்கிடையில் நான் எனது கேக்கை சுவைக்கத் தொடங்குகிறேன்.
ஓ ஆம், எம் எவ்வளவு சுவையா இருக்குது. ஒரு ஐஸ்கிரீம் துண்டு, ஒரு கேக் துண்டு, சிறந்தது. நீங்களும் சுவைக்க விரும்புகிறீங்களா? இதோ. அது எல்லாம் எனது. நீ போய் உன் கேக் சாப்பிட்டு பாரு.
அது சரி, பெரிய விஷயம் இல்ல. மிளகாய் கலந்த கேக். இது அவ்வளவு மோசமா இருக்காது. ஒரு துண்டு சாப்பிடுவோம். ஆம், மிகவும் மோசமாக இல்ல. ஓ ஓ, இது மிகவும் காரமாக இருக்கிறது. ஓ இல்ல, நான் இப்படிப்பட்ட கேக்கை சாப்பிட மாட்டேன். இல்ல.
நியமங்களை மீறுகிறாயா? அது நியாயமில்லை. இப்போது உன் தண்டனையை தேர்வு செய்வோம்.
ஓ இல்ல.
ஓ ஆம், போகலாம். டபாஸ்கோ சாஸ் அது இருக்க முடியாது. ஆனால் ஆனின் கேக் ஏற்கனவே காரமாக இருக்கிறது. இப்போது அது இன்னும் அதிகமாக காரமாகிவிடும்.
பாவம் ஆன். இப்போது அதை எப்படி சாப்பிட முடியும்?
வாவ், இந்த கேக் காரத்தால் எரிகிறது. சரி, நீ இன்னும் அதை சாப்பிட வேண்டும். தைரியமாக இரு ஆன், நீ இதை செய்ய முடியும். வாங்க போகலாம்.
வாங்க போகலாம்.
மந்தமா வேணாம். இப்படி துண்டு துண்டாக. வாவ், பிரிட்னி அண்ணின் திறமைகளை குறைத்து மதிப்பிட்டார் போல அவ ஒரு ஹீரோவா இருக்கிறா. வாவ், வாருங்க, இன்னும் கொஞ்சமே உள்ளது. அவள் உண்மையில் செய்துவிட்டாள். நல்ல வேலை ஆன். ஓ, இந்த காரமான உணவு அவளை உணரச் செய்கிறது. ஓ இல்லை, அவள் எரிகிறாள். கவனமாக இரு.
என்ன இது? நான் உன்னை பிடித்தேன். ஓ இல்ல, என் கேக் இல்ல இல்ல.
யாராவது டாக்டரை அழைக்கவும். தீயணைப்பு வீரர்களை அழைத்தால் நல்லது. நமக்கு அவசரமாக உதவி தேவை. அன், கவனமாக இரு. சரி பிரிட்னி, எல்லாம் சரியா? அன், நீ சரியா? ஓ, காரமான உணவுடன் கவனமாக இருக்க வேண்டும். ஓ, பிரிட்னியின் கேக் கெட்டு போயிற்று. சரி, இன்னும் கொஞ்சம் இருக்கிறது. எதுவும் இல்லாததை விட கொஞ்சம் இருந்தால் நல்லது. பெண்கள் இரண்டாவது சுற்றுக்கு தயாராக உள்ளனர். சரி, சக்கரத்த சுற்று. பிரிட்னி, உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கட்டும். உம், உங்களுக்கு அது கண்டிப்பாக தேவைப்படும். வாசபி, என்ன ஒரு பயம். இது இனிப்பு அல்ல. மேலும் கேக் அலங்கரிக்க இது முற்றிலும் பொருத்தமல்ல. ஆனால் பிரிட்னி எங்களை மாறாக நம்ப வைக்க முடியும். சரி, அன்னிட என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். வாவ், என்ன அதிர்ஷ்டம்! ஒரே நேரத்துல ரெண்டு பொருட்கள், சாக்லேட் பார்கள் மற்றும் நுடல்லா. எவ்வளவு சுவையா இருக்குது. சரி ஆன், நீ தொடங்கலாம். முதலில் நாங்கள் நுடல்லா எடுக்கிறோம். ஆம், நன்றாக. சிறிது சுவைக்காமல் எப்படி எதிர்க்க முடியும்?
எவ்வளவு இனிமே. அன் ஏதோ ஒன்றை செய்ய முயற்சிக்கிறாள் போல இருக்கிறது. என்ன, ஒரு கட்டிடக்காரரா? என்ன செய்கிறாய் அன்?
பூம், இப்போது எல்லாம் தெளிவாக தெரிகிறது. அன் தனது கனவு கேக்கை நுடல்லா மற்றும் காண்டி பார்களை கொண்டு கட்டுவாள். நாங்கள் சேசர் சில நுடெல்லா வைக்கிறோம். இப்போது சாக்லேட் சமமாக பரவுவதற்காக ரோலர் மூலம் செல்கிறோம். அருமையான வேலை. இப்போது எல்லாவற்றையும் அளவுகோலால் அளவிடுவோம். ஹம், இப்படி சில பார்களை எடுத்துக்கொள்வோம். அவற்றை கேக்கின் ஓரங்களில் இப்படி வைக்கிறோம். மேலே சில பார்கள். வாவ், பிரிட்னி அண்ணின் கேக்கை பார்த்து கொண்டிருக்கிறாள் போல. உன் கேக்கை தொடங்க நேரம் வந்துவிட்டது. ஆமாம், வாசபி கேக் நிச்சயமாக சுவாரஸ்யமாக இருக்கிறதா இல்லையா? ஓ, இங்கே நிறைய இருக்கிறது. ஏதோ காணவில்லை. பிரிட்னிக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது போல. இப்போது அவள் ஏதோ திருட முயற்சிக்கிறாள். என்ன செய்கிறாய் பிரிட்னி? ம், இப்படிப்பட்ட ஒரு கருவியோட வேலை செய்வது உண்மையில எளிதாக இருக்கும். அருமையான வேலை. ம், ஹே அண்ணா, என்ன செய்கிறாய்? நீ உட்கார போறியா? ஓ, இல்லை இல்லை இல்லை, அவள் வாசபி சாப்பிடுகிறாள். நீங்கள் வேலையிடத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும், குறிப்பாக மதிய உணவு இடைவேளையில். ஆம், அந்த விஷயத்தில் அன்னைக்கு மகிழ்ச்சி இல்லை. சரி பிரிட்னி, உங்களுக்கு உங்கள் வாசபி சுவைக்கு நேரம் வந்துவிட்டது. சாப்பிடுங்கள். அது அருவருப்பாக இருக்கிறது, அண்ணின் கேக் போல இல்லை. அவள் அதை முயற்சிக்கப் போகிறாள் போலிருக்கிறது. ஓ, என்ன ஒரு ருசியான துண்டு. ஆம், சிலரே இப்படிப்பட்ட கேக்கை பகிர விரும்புவார்கள். பிரிட்னி, உன் கேக்கின் இடத்தில் இன்னும் சிறந்ததை கற்பனை செய்யலாம். அப்படியென்றால் அண்ணின் கேக். உதாரணமாக ஒரு துண்டு முயற்சிப்போம். ஆமாம், அவள் பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. பூயூ. இதற்கிடையில் பெண்கள் கிட்டத்தட்ட முடித்துவிட்டனர்.
பிரிட்னிக்கு கடைசி துண்டு இருக்கிறது. ஆ, இது மிகவும் அருவருப்பாக இருக்கிறது. நமக்கு உடனடியாக சுவையான ஏதாவது சாப்பிட வேண்டும். மன்னிக்கவும் அண்ணே, ஆனால் அண்ணே அதை அப்படியே விடமாட்டார் என்று எனக்கு தோன்றுகிறது. தயாராக இரு பிரிட்னி, அது உன்னை காத்திருக்கிறது. தண்டனை சக்கரம். சரி, இந்த முறை என்ன? ஓ, கச்சா முட்டைகள். என்ன ஒரு பயங்கரம்! ஆனால் இது இன்னும் மோசமாக இருக்கலாம். உண்மையில் பிரிட்னி பொறுமையாக இருந்து சகித்துக் கொள்ள வேண்டியதுதான். ஓஸ், முகத்தில் துல்லியமான தாக்கம். ஆனால் அன்னைக்கு இது பிடித்து விட்டது போல தெரிகிறது. வாவ், இப்போது பிரிட்னியின் தலை முழுவதும் முட்டைகள் நிறைந்த தட்டு. என்ன ஒரு அருவருப்பு! ஆனால் வாசபி கேக் பிறகு அது அவ்வளவு பயங்கரமாக இருக்காது. அப்படியெனில் நாம் மூன்றாவது சுற்றுக்கு செல்கிறோம். இந்த முறை பெண்களை என்ன காத்திருக்கிறது நாம் கண்டுபிடிப்போம். சரி அண்ணா, உன்னிடம் என்ன இருக்கிறது? வாவ், புளிப்பு மிட்டாய்கள். அவை மிகவும் புளிப்பாக இருக்கின்றன, ஆனால் அதே நேரத்தில் இனிப்பாகவும் இருக்கின்றன. அவை கேக்குடன் எப்படி சேரும் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. இப்போது உன் முறை பிரிட்னி. உனக்கு அதிர்ஷ்டம் குறைவாக இருக்காது என்று நம்புகிறேன். என்ன பூனை உணவு? இது ஒரு காமெடியா? உஃப், பூனை உணவோட கூடிய கேக் உங்க செல்லப்பிராணிக்கு பிடிக்கலாம், ஆனா ஒரு மனிதருக்கு இது இன்னும் அருவருப்பாகவே இருக்கும். அடடா, இது ஏன் திறக்கவில்லை? வா வா, ஆனால் அன்னைக்கு இப்படி பிரச்சனை இல்ல. ஓ, கவனமாக இரு பிரிட்னி, உன் முக்கியமான பொருள் இல்லாமல் போய்விடும். ஆனின் இனிப்புகளை பாரு, அவை அழகாக இருக்கின்றன.
அது ஓ, அதை சாப்பிட விரும்புகிறேன். நான் ஒன்று சாப்பிடுவேன். ம் ஓ ஆ ம் அது சூப்பர். நான் ஏதாவது முயற்சிக்க விரும்புகிறேன். ஓ.
The stairs is cake. ஆனா இனிப்பு பொருட்களால் கேக்கை அலங்கரிக்க நேரம் வந்துவிட்டது. வாவ், கேக் அற்புதமா சுவையா இருக்கும். அருமை, நல்ல வேலை அண்ணா. இப்பதான் நீ அதை சுவைக்கலாம். ம் ஹே பிரிட்னி, உனக்கு உன் சொந்த கேக் இருக்கிறது. அப்படிதான். இல்லை, ம் இல்லை பிரிட்னி, இது வேலை செய்யாது. உன்னிடம் ஒரு முழு பெட்டி உணவு இருக்கிறது. நீ எல்லாவற்றையும் ஊற்ற வேண்டியிருக்கும். ம் அருமை. ஆம், ஒரு முழு குவியல் பூனை உணவு. இதற்கிடையில் அன்னே தனது கேக்கை ரசிக்கிறார். இந்த வேகத்தில் அதில் எதுவும் மீதம் இருக்காது. நீயும் சாப்பிடத் தொடங்க வேண்டும் பிரிட்னி. ஒரு துண்டு கொண்டு தொடங்குவோம்.
ஓஹ், இது ருசி இல்லாமல் இருக்கிறது. ஹே பூனை, இது எப்படி இங்கே வந்தது? உனக்கு சுவையான உணவு வேண்டுமா?
நன்றாக செய்தாய். நீ ஒரு புத்திசாலி பெண். மோசமான திட்டமில்லை பிரிட்னி. ஓ, அன்னே அதிகமாக புளிப்பான மிட்டாய் சாப்பிட்டது போல தெரிகிறது. கவனமாக இரு. அன்னே பிரிட்னியின் புதிய நண்பருக்கு எதிராக இருக்கிறாள் போல தெரிகிறது. மன்னிக்கவும், ஆனால் இந்த உணவு அவளுக்காக தான்.
பிரிட்னிக்கு எவ்வளவு சுவையற்ற கேக்! என்ன அற்புதமான அதிர்ஷ்டமானுக்கு! வாவ், புளிப்பு அளவுக்கு மேல் போய்விட்டது. அவள் நன்றாக இருக்கிறாளா அல்லது கெட்டாக இருக்கிறாளா என எனக்கு தெரியவில்லை. உதவி அழைக்கலாமா?
சிறப்பு. இது எனது வாய்ப்பு. திரு பூனை, மீண்டும் உங்களின் முறை. என்னை ஏமாற்றாதீர்கள்.
ஓ, உங்களுக்கு நன்றாக தோன்றுகிறதா? ஆம், எனக்கு தோன்றுகிறது. பிரிட்னி நேர்மையாக விளையாடவில்லை என்பதை அன்னே கவனித்தார். இது தண்டனை சக்கரத்தின் நேரம். அதை சுழற்றுங்கள் பிரிட்னி. இப்போது எங்களை எதிர்கொள்ள என்ன இருக்கிறது என்பதை நாங்கள் கண்டுபிடிப்போம். ஓ, அது வேண்டாம். எல்லா தண்டனைகளிலும் மிகவும் பயங்கரமானது முகத்தில் கேக். கவலைப்படாதே பிரிட்னி. சரி, குறைந்தபட்சம் மிஸ்டர் கேட் பெரும்பாலான உணவையும் சாப்பிட்டார் இல்லையா? உங்களுக்கு என்ன பிரச்சனை? மற்றும் அங்கே விநியோகம் எவ்வளவு நேரத்திற்கு சரியாக?
உதவி. இதோ உங்கள் டெலிவரி மிஸ்.
அப்படியெனில் இது உங்களுக்காக.
என்ட்ரி.
அம்ஹும். இது எனக்கான பரிசு. இங்கே என்ன இருக்கிறது?
ஆமா.
ஓ, இது கொஞ்சம் கனமாக இருக்கிறது. இதையும் ஓ, நான் என்னுடையதற்காக மிகவும் சுவாரஸ்யமான ஒன்றை செய்ய போகிறேன். நான் என்ன செய்ய போகிறேன் என்று நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாது. அப்படியெனில் என் கருவிகள் இங்கே இருக்கின்றன. மற்றும் நிச்சயமாக ஒரு இளஞ்சிவப்பு ரோலரும் பெயிண்டும். நான் வேலை செய்ய தயாராக இருக்கிறேன். நான் அறையை பிரகாசமான இளஞ்சிவப்பாக பெயிண்ட் செய்ய போகிறேன். இதற்கு நீங்கள் பெயிண்ட் ஊற்ற வேண்டும். நான் ஒரு ரோலரை எடுப்பேன். ஓ, நான் கொஞ்சம் சிந்திவிட்டேன். ஆனால் அது பரவாயில்லை. எனக்கு எல்லாம் இளஞ்சிவப்பு தான் இருக்க போகிறது. நான் எனக்காக குளிர்ச்சியான இளஞ்சிவப்பு சுவர்களை உருவாக்குவேன்.
நீ என்ன செய்கிறாய்?
என் அறைக்கு முழுவதும் இளஞ்சிவப்பு என்று பெயரிடுவேன்.
சூப்பராக இருக்கிறது.
ஆமாம், சுவர்கள் தயார். இப்போது நாம் கட்டில் கட்டலாம். நான் திருகுகளை திருப்பி வைப்பேன். கிட்டத்தட்ட முடிந்து விட்டது. இடத்தை கொஞ்சம் அலங்கரிக்க வேண்டும். ஆகவே நான் வெவ்வேறு ஸ்டிக்கர்கள் மற்றும் பொம்மைகளை ஒட்டுவேன். ஆம், இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. எனக்கு ஊஞ்சல்கள், திரைகள் மற்றும் பொம்மைகள் உள்ளன.
வாவ், அது ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறது.
இது என் சூப்பர் வீடு. இங்கு மிகவும் குளிர்ச்சியாக உள்ளது. இது ஒரு கதை போல உள்ளது.
நானும் ஒரு யோசனை வந்தது. நான் இப்போது சில கருவிகளை வாங்கப் போகிறேன். இதோ டெலிவரி.
நல்ல பிற்பகல். இதோ உங்கள் ஆர்டர்.
நன்றி. மிக்க நன்றி. இது உங்களுக்காக. சரி, குட் பை. ஓ, நான் களைப்பாக இருக்கிறேன். சரி, இங்கே என்ன இருக்கிறது? ஆம், கருப்பு பெயிண்ட். சரி, எனக்கு இந்த ரோலர் தேவையில்லை. நான் இதை எளிதாகவே செய்வேன். ஹூ, இப்போது இந்த பெயிண்டை சுவரில பூச போகிறேன்.
கொஞ்சம் கூடுதலாக இப்போது என் சுவர்கள் கருப்பாக மாறிவிட்டன. எவ்வளவு குளிர்! அதனால் இங்கே என்ன இருக்கிறது? கட்டுமான கண்ணாடிகள். ஏனெனில் நான் கட்டி வெட்டப் போகிறேன். என்ன என்ன?
ஆம், நான் இங்கே ஏதோ ஒன்றை அறுக்கப் போகிறேன்.
ஏய், உஷாராகிரு.
பான்சி, கவலைப்படாதே. ஓ, இப்போது நான் என்னை வசதியாகவும் சுகமாகவும் வைத்துக் கொள்கிறேன். எல்லாம் கருப்பாகவும் ராக் பாணியில் இருக்கும். படுக்கை, சுவர்கள் மற்றும் அலங்காரம். அதுவே அருமை. இது நம்ப முடியாத அளவுக்கு வசதியான இடமாக மாறிவிட்டது. வூஹூ வூஹூ, எனக்கு இது பிடிக்கும். நான் எப்போதும் இங்கே ஓய்வெடுப்பேன்.
அப்படியா? நான் என்ன அணிய வேண்டும்? உம் ஆம், நீலம் சரியாக இருக்காது. நான் எனக்கு வேறு சில ஆடைகள் வாங்க வேண்டும். ஹலோ, சீக்கிரம் வா. ஓ, இங்கே அவர், எனது பிடித்த ஸ்டைலிஸ்ட். ஹை, உள்ளே வாருங்கள்.
நல்லா கேளுங்கள், இதை பற்றி நாம் ஏதாவது செய்ய வேண்டும்.
ஆம், எல்லாம் தெளிவாக இருக்கிறது. நமக்கு சில மந்திரம் தேவை மற்றும்
சரி.
ஓயிலா.
வாவ், அந்த உடைய பாருங்கள். நான் ஒரு இளவரசி.
என் மகளே.
வாவ், ஒரு கிரீடம். இது மிகவும் குளிர்ச்சியான உடையும் கிரீடமும். நான் உண்மையான ராஜகுமாரி. இது என் புதிய அறைக்கு பொருந்துகிறது. மிகவும் நன்றி.
எப்போதும் அசிசம். உம், நான் புதிய சேகரிப்புக்காக செல்கிறேன். பாய்.
பை, விரைவில் சந்திப்போம். நான் அற்புதமாக இருக்கிறேன்.
ஹே, நானும் ஏதோ யோசித்தேன். இதுவும் சரியில்லை, இதுவும் மோசம். இது என்ன? எதுவும் என் புதிய அறைக்கு பொருந்தவில்லை. ஆனால் நான் இந்த பிரச்சனையை தீர்க்குவேன். எனவே எனக்கு ஒரு ஸ்ப்ரே can உள்ளது. நான் நேராக டி ஷர்ட்டில் வரைந்து விடுவேன். பாருங்கள், எனக்கு சூப்பர் அப் உள்ளது. ஓ my cash, நீ வெறித்தனமாக இருக்கிறாய். எனக்கு ஒரு சிறந்த நகைச்சுவை உணர்வு உள்ளது. இதோ முடிந்துவிட்டது. சரியான கருப்பு டி ஷர்ட். என் பேண்ட்ஸுடன் ஏதாவது செய்ய வேண்டும். முதலில் அவற்றை கிழிக்க வேண்டும் மற்றும் சில ஸ்ப்ரே பெயிண்ட். Who, இது குளிர்ச்சியாக இருக்கும். நீ உண்மையிலேயே இதை செய்ய போகிறாயா?
மிகவும் சரி. ஆ, தொப்பியும் கூட. எனவே என் தோற்றம் கிட்டத்தட்ட முடிந்து விட்டது. ஆனால் இன்னும் ஏதோ ஒன்று குறைகிறது. எனக்கு இந்த இரும்பு முட்கள் உள்ளன. இப்போது நான் அவற்றை என் பேஸ்பால் தொப்பியில் ஒட்டப் போகிறேன்.
நான் ஒரு உண்மையான ராக்கர். அருமையான தொப்பியை போட போகிறேன். வாவ், இது மிகவும் குளிர் மற்றும் ஒரு சங்கிலி. சரி, என்னை எவ்வளவு குளிராக இருக்கிறேன் பாருங்கள். நான் ஒரு அற்புதமான மச்சோ.
ஆம், எனக்கு ஒரு சூப்பர் லுக் இருக்கிறது. காலுறைகள் போட வேண்டும்.
பிரபாவி, ரொம்ப நகைச்சுவையாக இருக்கிறது.
அப்புறம் காலணி இல்லாமல் இருப்பது வசதியாக இல்லை. ஏய், என் இன்னொரு காலுறை எங்கே? ம், என்ன செய்யலாம்? இது இங்கே இருக்கிறதா அல்லது இங்கே?
அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அஃபம் இங்கும் இல்லை. மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஹம், எனக்கு ஒரு யோசனை வந்தது. எனக்கு ஒரு சூப்பர் விசில் இருக்கிறது. இப்போது என் நம்பகமான நாய் என்னிடம் வா. கேளுங்கள், தயவு செய்து என் இரண்டாவது காலுறையை இப்படி கண்டுபிடிக்கவும்.
வா, நான் உன்னை நம்புகிறேன்.
அவர் உண்மையில் அதை கண்டுபிடிக்கப் போகிறாரா?
ஓ, பாருங்கள்.
ஆம், இது உங்கள் படம்.
ஓ ஓ ஓ இல்லை. ஊ, நீ என் ரகசியத்தை கண்டுபிடித்து விட்டாய். வெளியே போ.
கவலைப்படாதே, நான் யாரிடமும் சொல்ல மாட்டேன். இப்போது எனக்கு ஒரு மாய பன்றி இருக்கிறது. அவன் அங்கே இருக்கிறான். அவன் மிகவும் குளிர்ச்சியானவன். அவன் பெயர் பேப். அவன் நல்லவன். நிச்சயமாக உன் காலுறையை கண்டுபிடிப்பான். சரி, அதை முயற்சிப்போம். சரி பன்றிகிட்டி, அங்கே ஓடு.
வாங்க போகலாம். வா
வா.
அட, அவன் கொஞ்சம் வேடிக்கையாக இருக்கிறான். எனக்கு யூனிகார்ன் பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
பாருங்கள், அவன் அதை ஏற்கனவே கண்டுபிடிச்சு விட்டான்.
வாவ், உண்மையிலேயே.
ஓ இல்லை, அதை என்னிடமிருந்து அகற்றுங்கள்.
சரி, அது அவ்வளவு மோசமா இல்ல.
என் கண்ணங்களை கொஞ்சம் தொட்டு அழகுபடுத்துவேன். ஓ, என்னை பார்க்க யார் வந்திருக்கிறார்கள் என்று ஆச்சரியமாக இருக்கிறேன். பார்ப்போம். ஓ இல்லை.
ஓ, கேக் நல்லா இருக்கு. ரொம்ப நன்றி பை. அப்படி என்றால் இங்கே என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். ஓ ஆம், பலவிதமான மென்மையான பொம்மைகள். அவற்றை நான் மிகவும் விரும்புகிறேன். பாட்ரிக் தி ஸ்டார் மற்றும் ஒரு யூனிகார்ன். இன்னும் என்ன இருக்கிறது?
ஓ, இனிப்புகள். இப்போது நான் அவற்றுடன் விளையாடப் போகிறேன். யார் என்னுடன் தேநீர் குடிப்பார்கள்?
என் பொம்மைகளுக்கு நான் ஒரு உண்மையான விருந்தினை ஏற்பாடு செய்வேன். ஊரே, அப்படியே அது.
எனக்கும் ஒரு யோசனை இருக்கிறது. எனக்கு ஒரு குளிர் கார் உள்ளது. இப்போது அதனோட ஏதோ செய்ய போகிறேன். அது வெள்ளி நிறத்தில் இருந்தது, இப்போது கருப்பு ஆகும்.
ஆ, ஆஹா, இப்படி இருந்தால் மிகவும் நல்லது. நான் ஒரு சூப்பர் கூல் பங்க் கார் வச்சிருக்க போறேன். வாவ், இதுதான் நான் சொல்றது. இப்ப அதோட விளையாட போறதில்ல, ஆனா அதை கவனிக்கிறேன். இப்போது நான் உங்களுக்கு உண்மையான ராக்கர் டீ பார்ட்டி என்ன என்பதை காட்டுகிறேன். முழு வேகத்தில் மற்றும் ஹியா.
நீ என்ன செய்தாய்? ஆமாம், குறி சரியாகவே அடைந்தது. நாம் இதை மீண்டும் செய்ய வேண்டும். இல்லை, நீ செய்ய மாட்டே. இங்கே வா, ரிமோட்டை எனக்கு கொடு.
ஓ, என்ன ஒரு முடிச்சு! இது எனக்கு வலிக்கிறது.
ஓ, உங்களுக்கு உதவட்டுமா? எனக்கு ஒரு முதல் உதவி பெட்டி இருக்கிறது. ஹம், உங்களுக்கு என்ன உதவ முடியும் என்று பார்ப்போம். ஹம், இந்த குளிர்ந்த பிளாஸ்டர், இது நிச்சயமாக உதவும். இப்படித்தான்.
நன்றி, எனக்கு மிகவும் நன்றாக உணர்கிறேன். நினை பாரு, உனக்காக ஒரு சாக்லேட் பார்.
ருசியானது. மிகவும் நன்றி. எனக்கும் ஏதோ ஒன்று இருக்கிறது. அதை நீ விரும்புகிறாயா?
ஓ, நன்றி.